Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் 5 விதமான ஸ்நாக் ரெசிபி பார்க்க போகிறோம். வெயிலுக்கு சூப்பராக சாப்பிட குல்ஃபி ஐஸும் நம்ம வந்து பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பலாப்பழம் நிறையா இடத்துல கிடைக்குது அப்படின்றதுனால பலாப்பழத்தை வச்சும் ஒரு சூப்பரான ஸ்நாக் வந்து பார்க்க போகிறோம். மீதி 2 ஸ்நாக்கும் நம்ம எல்லாரும் ட்ரை பண்ணக்கூடிய அளவுக்கு ஈஸியாகவும் இருக்கும். வாங்க இப்போ இந்த 5 விதமான ஸ்நாக்கும் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
200 கிராம் அளவுக்கு பன்னீர் வந்து எடுத்திருக்கேன். பன்னீரை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். யூஸ் பண்ணுறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து தண்ணியில் எடுத்து போட்டுட்டேன். அந்த கவரோடவே பன்னீரை வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் போட்டதுமே கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகிடும். ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் நீங்கள் அப்படியே தண்ணியில் விட்டுட்டு அதுக்கப்புறமா பன்னீரை கட் பண்ணும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப பெருசு பெருசாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக நான் வந்து பார்த்திங்கன்னா க்யூப்ஸாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பன்னீரை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 3 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். 3 டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். மைதா மாவு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு கொஞ்சம் பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி, ஒரு சின்ன பச்சை மிளகாவை எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருந்தால் பாதி பச்சை மிளகாவை நீங்கள் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க போதும். இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டோம்னா சாப்பிடும்போது காரம் வந்து தெரியாது, பச்சை மிளகாவையும் சேர்த்து சாப்பிட்ருவாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து பன்னீரோட கலந்து கொடுத்துட்டு 1 டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். லெமன் ஜூஸ்க்கு பதிலாக நீங்கள் ஆம்ச்சூர் பவுடர் அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மாங்காய் பவுடர் வந்து கொஞ்சம் அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால எல்லார்கிட்டையும் லெமன் இருக்கும், ஈஸியாக கிடைக்கும்னு நான் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். லெமனையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் தண்ணி வந்து தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக தெளிச்சுக்கோங்க. நான் ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பன்னீரை நல்லா வந்து எல்லா மசாலாடையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு பன்னீரில் மசாலா அந்த மாவெல்லாம் கோட்டாக இருந்தால் போதும், ரொம்ப வந்து சேர்க்க வேண்டியதில்லை. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா எண்ணெயில் வந்து இப்போ ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். கடாயில் எண்ணெயை ஊற்றி வச்சுட்டு எண்ணெயை நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக தீயை வந்து குறைச்சிக்கிட்டு ஒவ்வொரு பன்னீர் பீஸையும் நம்ம எடுத்து எண்ணெயில் வந்து போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டதுமே கலந்து கொடுக்காம ஒரு 30 செகண்ட் கழித்து இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து கொடுக்கும்போது நல்லா ஒட்டாமல் வந்து எடுக்க முடியும். அப்பப்போ கரண்டி வச்சு லைட்டாக கலந்து கொடுத்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பன்னீர் நல்லா குக் ஆகிட்டு வந்துருச்சு. இது போல் ஒரு வடிகரண்டியில் இப்போ எல்லாத்தையும் நான் வந்து எடுத்துக்கிறேன். இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெய் நல்லா வடிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி வடிகரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. இதே போல் மீதி இருக்கிற எல்லா பன்னீரையும் எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன் ஒரு பிளேட்டில். இப்போது ஒரு லைட்டாக ஒரு ஃப்ரை வந்து நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடேறினதும் எண்ணெய் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு 4 பல் பூண்டு எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பூண்டை சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதாவது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்குன்னு இஞ்சி வந்து சேர்த்துக்கிட்டா போதும். இது கூட ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டை லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்க போகிறேன். பன்னீரில் உப்பு வந்து சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ லைட்டாக ஒரு பிஞ்ச் இல்லை 2 பிஞ்சு வந்து நம்ம சேர்த்துக்கிட்டா போதும்.
எல்லாத்தையும் கொஞ்சம் லைட்டாக வதக்குனதுக்கப்புறம் டொமேட்டோ கெச்சப் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இது கூடவே ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த பன்னீரையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த சாஸோட நல்லா ஒரு கோட் வந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லியை நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். அந்த கொத்தமல்லியை சேர்த்துட்டு லைட்டாக கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா போதும். Paneer 65 வந்து ரெடி. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஒரு அடிகனமான பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. கடாய் இல்லைன்னா பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து கடாய் தான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த கடாயில் 1 லிட்டர் பால் சேர்த்துக்கிறேன். நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. பால் சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்காம நல்லா திக்கான பாலாக 1 லிட்டர் பால் நான் வந்து இப்போது பாத்திரத்தில் சேர்த்து வச்சுருக்கேன். பால் கொஞ்சம் நல்லா காயிற வரைக்கும் ஸ்டவ்வை வந்து ஃபுல்லாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து தீ குறைச்சி வச்சுட்டு தான் குக் பண்ணணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாலில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காததுனால அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் அடி பிடிக்காமல் குக் பண்ணணுன்றதுனால தீயை குறைச்சி வச்சுட்டு குக் பண்ணணும். கொஞ்சம் நேரத்துக்கு பால் நல்லா காயிற வரைக்கும் மட்டும் நான் தீ ஃபுல்லாக வச்சுட்டு குக் பண்ணிக்கிறேன். ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நான் பாலை வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போது ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டே நம்ம பாலை வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். அப்பப்போ கரண்டி வச்சு கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அடி பிடிக்காமல் நம்ம குக் பண்ணணும். அதே மாதிரி சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட்லலாம் ஆடை வந்து கட்ட ஆரம்பிக்கும். அந்த ஆடைகள் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அப்படி அப்படியே எடுத்து விட்டுட்டே இருக்கணும். அப்பப்போ அப்படியே விட்டுறக்கூடாது. சேர்த்துருக்கிற பால் பாதி அளவுக்கு குறைஞ்சி வர வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம். பால் வந்து பார்த்திங்கன்னா இப்போது கொதிச்சு கொதிச்சு பாதி அளவுக்கு வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் குக் பண்ணோம்னா கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வரும். அது வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம். பால் வந்து பார்த்திங்கன்னா பாதி அளவு இருந்தது, இப்போ இன்னும் குறைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். கால் பாகத்துக்கு வரல, ஆனால் பாதி அளவுக்கும் பால் இல்லை. அதாவது பாலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பாதி அளவுக்கு காய வைக்கக்கூடாது, கால் பாகம் வர வரைக்கும் காய வைக்கக்கூடாது. அதுக்கு நடுவில் பால் வந்து எந்த அளவுக்கு குறையுதோ அதுக்கேற்றது போல் நீங்கள் காய வச்சுக்கோங்க. இப்போ கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். ஸ்பூனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சர்க்கரையை சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் குக் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சர்க்கரையை சேர்த்துட்டு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா நான் வந்து குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா ஓரளவுக்கு பால் வந்து பார்த்திங்கன்னா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. நல்லா கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து 1 லிட்டர் பால் சேர்க்குறீங்கன்னா அது கால் பாகத்துக்கு வர மாதிரி பார்த்துக்கோங்க, இல்லைன்னா அதோட கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாதி அளவுக்கு குறைஞ்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிடாதீங்க ஸ்டவ்வை. நல்லா கொதிச்சு கொதிச்சு கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்தால் தான் குல்ஃபி ஐஸ் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சூடு வந்து நல்லா குறைஞ்சி வரட்டும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பால் நல்லா சூடு ஆறிடுச்சு. இந்த மாதிரி உங்ககிட்ட குல்ஃபி ஐஸ்க்கு மோல்டு இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிற கிளாஸை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, பரவாயில்ல. இப்போ இந்த பாலை வந்து இந்த மோல்டில் நான் சேர்த்துடுறேன். இந்த பால்லே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாத்தையும் வந்து நல்லா நைஸாக பவுடராக அரைச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். அது வந்து ஆப்ஷனல் தான். ஒரு சிலர்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து முந்திரி, பாதாம், பிஸ்தா எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சிட்டு இது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மோல்டில் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி அலுமினியம் பாயில் பேப்பர் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. இது இல்லைன்னா பரவாயில்ல, நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கிற பாலித்தீன் கவர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கவரை வச்சு நல்லா டைட்டாக அப்படி கட்டி விட்டுருங்க. இந்த அலுமினியம் பாயில் பேப்பர் வந்து கட்டெல்லாம் தேவையில்ல, அப்படியே ஈஸியாக அப்படியே ஒட்டிக்கும். நல்லா அழுத்தி விட்டோம்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற பாலித்தீன் கவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டிங்கன்னா பிரிஞ்சு வராமல் இருக்கும். நடுவில் ஒரு ஹோல்ஸ் மட்டும் போட்டு ஐஸ் குச்சி இருக்குது பாருங்கள், அந்த குச்சியை வந்து உள்ளே விட்டுருங்க. இதே மாதிரி மோல்டு இருந்துச்சுன்னா மோல்டில் வந்து பால் வந்து சேர்த்துட்டு ரெடி பண்ணி வச்சுடுங்க. இல்லைனா கிளாஸில் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்ககிட்ட அந்த ஐஸ் குச்சி இல்லைன்னா பரவாயில்ல, ஸ்பூன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்பூனை வந்து நம்ம ஐஸ் குச்சிக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி திருப்பி வச்சுட்டு இதை வந்து குத்தி விட்டுருங்க. பிடிச்சி சாப்பிட்றதுக்கு இதை வந்து நமக்கு பிடிய வந்து இருக்கும். ஒருவேளை உங்ககிட்ட ஐஸ் குச்சி இல்லைன்னா இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஐஸ் குச்சி இருந்தால் இன்னும் நல்லா பர்ஃபெக்டாக சூப்பராக கடையில் வாங்குற மாதிரி உங்களுக்கு வந்து குல்ஃபி ஐஸ் வந்து கிடைக்கும். இப்போ பாலை மோல்டில் இந்த மாதிரி ஊற்றி ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 6 மணி நேரம் இல்லை 8 மணி நேரமாவது இருக்கணும். அப்போ தான் நல்லா ஃபார்ம் ஆகி வரும் குல்ஃபி ஐஸ் வந்து சாப்பிட்றதுக்கு. இல்லைனா ஒரு நைட் ஃபுல்லாக நீங்கள் கூட வச்சிடலாம். அப்படி இப்போ நான் குறைஞ்சது ஒரு 6லேருந்து 8 மணி நேரத்துக்கு ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஐஸ்கிரீம் வந்து நான் வந்து 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரத்துக்கு ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டேன். இந்த பேப்பரை மட்டும் எடுத்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எடுக்க முடியாது, ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்ததுனால ஒரு கிண்ணத்தில் தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோல்டு இப்படி வச்சுட்டிங்கன்னா சும்மா ஒரு 30 செகண்ட் வச்சிங்கன்னா போதும், சூப்பராக வந்து எடுக்க முடியும். இல்லைன்னா கொஞ்சம் எடுக்கிறதுக்கு லேட் ஆகும். அப்படி இல்லைன்னா ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் நீங்கள் வெளியிலே வைக்கணும். அதை விட ஈஸியாக வந்து இப்படி மோல்டை தண்ணியில் வச்சு எடுத்தோம்னா போதும், அழகாக வந்துடும். பாருங்கள், இப்போ லைட்டாக இப்படி இந்த குச்சியை வச்சு நம்ம எடுத்தோம்னா ஈஸியாக வந்துடும். இப்போ நம்ம கிளாஸில் வந்து பண்ண பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் தண்ணியில் இப்படி சும்மா லைட்டாக வச்சு எடுத்துகிட்டு நம்ம எடுத்தோம்னா ஈஸியாக வந்துடும். பாருங்கள், அப்படியே கொஞ்சம் லைட்டாக திருப்பி திருப்பி கொடுத்தோம்னா ஈஸியாக எடுத்துடலாம்.
ரொம்ப அழகாக நீங்களும் இது போல் உங்களுடைய வீட்டில் நல்லா டேஸ்டியாக பால் சர்க்கரையை வச்சு சூப்பராக ஒரு சிம்பிளான குல்ஃபி ஐஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஐஸ் குச்சிக்கு பதிலாக இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்படி கூட நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்கிட்டையும் ஐஸ் குச்சி இருக்காது பாருங்கள், அதனால் நான் இந்த மெத்தட் யூஸ் பண்ணியிருக்கேன். மோல்டு இல்லைனாலும் பரவாயில்ல, குல்ஃபி ஐஸ்க்கு இந்த மாதிரி கிளாஸ்லேயே நீங்கள் ஊற்றி வச்சுக்கலாம். இதுக்கு மேலே அழகுக்காக கொஞ்சமாக நான் வந்து பிஸ்தாவை பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பாதாம் சேர்த்துக்கிறேன். நீங்களும் இது போல் உங்களோட வீட்டில் குல்ஃபி ஐஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கப் பொட்டுக்கடலை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 130 கிராம் இருக்குது. நான் வந்து 250 மில்லி கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை அளந்து எடுத்திருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் பொட்டுக்கடலையை சேர்த்து நம்ம நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பொட்டுக்கடலையை ஒரு சல்லடையில் சேர்த்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை மாவை நல்லா சலிச்சு எடுத்துட்டேன் பாருங்கள். ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடு இருந்ததுக்கு அப்புறமா இந்த பொட்டுக்கடலை மாவை நான் சேர்த்துக்க போகிறேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே நல்லா வறுத்துக்கலாம். பொட்டுக்கடலையுடைய பச்சை மணம் போகணும், அப்போ தான் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதனால கொஞ்ச நேரம் வறுத்துக்கலாம். நல்லா ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பொட்டுக்கடலையை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாவு கூட வந்து பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு நான் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெயை சேர்த்துக்கிறேன். ரீஃபைண்ட் ஆயில் தான், நீங்கள் எந்த பிராண்ட் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட உருண்டைகளே இல்லாத மாதிரி நல்லா நைஸாக கரைச்சி எடுத்துக்கோங்க. எதுக்காக நம்ம முன்னாடியே மாவில் எண்ணெய் ஊற்றி கலந்து வச்சுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு சர்க்கரை பாகோடு சேர்த்து மாவை கொட்டி கலந்து கொடுக்கும்போது நல்லா உருண்டை கட்டிக்கும். அப்புறம் ஸ்வீட் வந்து பார்த்தீங்கன்னா உருண்டை உருண்டையாக இருக்கும், சரியாக வந்து மிக்ஸ் ஆகாமல் இருக்கும். நைஸாக இந்த மாதிரி வராமல் சர்க்கரை பாகில் கொட்டும் பொழுது மாவை நல்லா கைவிடாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் உருண்டை இல்லாமல் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படின்றதுனால நம்ம கடலை மாவில் இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றி நல்லா நைஸாக கலந்து வச்சுக்கலாம். உருண்டையே இல்லாமல் நல்லா நைஸாக நான் வந்து கலந்து கொடுத்துட்டேன். இப்போ நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த கடாயில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். நீங்கள் எல்லா பொருளையும் ஒரே கப்பில் அளந்து சேர்த்துக்கோங்க. அதாவது நான் வந்து 250 மில்லி சைஸ் கப்பில் தான் எடுத்திருக்கேன் எல்லா பொருளையும். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா தீயை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா டக்குன்னு ஒரு கம்பி பதம் வந்துடும். ஒரு கம்பி பதத்துக்கு மேலே முருகக்கூடாது. கரெக்டாக ஒரு கம்பி பதம் வரும்போது நம்ம வந்து மாவு வந்து சேர்த்துக்கணும். அப்பப்போ கொஞ்சம் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ தான் புதுசாக நம்ம ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டே இருங்க, ஒரு கம்பி பதம் வந்துருச்சா இல்லையான்னு சொல்லிட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சர்க்கரை பாகு ஒரு கம்பி பதத்துக்கு வந்துருச்சு. கொஞ்சமாக பாகை எடுத்து இப்படி செக் பண்ணி பாருங்கள். ரெண்டு விரலுக்கு நடுவில் ஒரு கம்பி மாதிரி ஒரு லைன் வரணும். இதுதான் சரியான பதம். கரெக்டாக ஒரு கம்பி பதம் வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பொட்டுக்கடலை மாவு எண்ணெயில், அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு பக்கம் கரண்டி வச்சு கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். கரைச்சி வச்ச மாவை வந்து சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து நீங்கள் ஃபுல்லாகவே வைக்கக்கூடாது.
லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே கலந்து கொடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா குக் ஆகிட்டு சூப்பராக வரும், அடி பிடிக்காது. முக்கியமாக நல்லா அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபீஸ்லாம் பண்ணும் பொழுது நல்லா அடி பிடிக்காமல் கலந்து கொடுக்கணும். ஒரு பக்கம் நல்லா கை விடாமல் இப்படி கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க கரண்டி வச்சுக்கிட்டு. இன்னொரு பக்கம் ஒரு குட்டி பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு நெய் வந்து உருக்கி சேர்த்துக்கோங்க. உருக்கின நெய் அரை கப் அளவு கலந்து எடுத்துக்கிட்டு அந்த குட்டி பேனில் சேர்த்துட்டு நல்லா காய வச்சுக்கோங்க. நல்லா சூடு பறக்க நல்லா காஞ்சி வரணும் நெய். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் இது கூட இப்போ நம்ம காய வச்சிருக்கிற நெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நெய்யை ஊற்றும் போது நல்லா நுர வரணும். அந்த அளவுக்கு நெய் வந்து காஞ்சிருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இன்னொரு பக்கம் அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நெய்யை வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதாவது ஃபர்ஸ்ட் இப்போ சேர்க்குற நெய் நல்லா அப்சர்வ் ஆனதுக்கு அப்புறமா அடுத்ததாக கொஞ்சம் நெய் வந்து சேர்க்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் 2-3 முறை வந்து அரை கப் நெய்யை சூடு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து கொடுத்துக்கிட்டேன். சேர்த்துருந்த நெய் முழுக்க வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிச்சு மாவு. இப்போ கடைசியாக இன்னும் கொஞ்சம் நெய் இருக்குது, அந்த நெய்யும் சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ சேர்த்துருக்கிற நெய்யும் நல்லா அப்சர்வ் ஆகுற வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி எடுத்து ஊற்றும் பொழுது இன்னும் கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் பீஸ் போட நமக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் இன்னும் கெட்டியாக வர வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு காட்டினதோட இப்போ கொஞ்சம் நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்திருக்கு. மாவு எடுத்து இப்படி ஊற்றும் பொழுது இந்த மாதிரி நல்லா கெட்டியாக விழணும். இதுதான் கரெக்டான பதம். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வர வரைக்கும் நம்ம குக் பண்ணதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். டக்குன்னு எடுத்து நம்ம நெய் தடவி வச்சிருக்கிற இந்த ட்ரேல வந்து நம்ம மாவை ஊற்றிக்கணும். இந்த மாதிரி ஒரு ட்ரே எடுத்துக்கிட்டு நெய்யை ட்ரே ஃபுல்லாக நல்லா தடவி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட ட்ரே இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு தட்டு இல்லை ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. கரெக்டாக இந்த மாதிரி ஈவனாக இருக்கிற மாதிரி அடிபாகம் ஒரே மாதிரி ஏறத்தாழ இல்லாமல் சமமாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூனில் நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு மேலே சும்மா அப்படியே இப்படி லைட்டாக அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிடும். நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு ட்ரேல மாவை சேர்த்தாச்சு. சூடு வந்து நல்லா ஆறட்டும். அதாவது ரொம்ப சூடு ஆற வச்சிடாதீங்க, கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வரணும். பீஸ் போடுறதுக்கு கொஞ்சம் லைட்டாக சூடு குறைஞ்சதுமே நம்ம பீஸ் போட்டுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் அப்படியே நல்லா ஆறட்டும். ஓரளவுக்கு சூடு வந்து ஆறிடுச்சு. இப்போ கத்தியில் கொஞ்சம் நெய்யை தடவிட்டு நம்ம கட் பண்ணும்பொழுது ஒட்டாமல் கட் பண்ண முடியும். உங்களுக்கு எந்த அளவுக்கு பீஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பீஸ் போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூடாறணும். நல்லா சூடாறி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா எடுத்திங்கன்னா நல்லா சூப்பராக இந்த மாதிரி தனித்தனியாக அழகாக எடுக்க முடியும். நல்லா சூப்பராக நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. எல்லாத்தையும் எடுத்து நான் ஒரு பிளேட்டில் வச்சுக்கிறேன். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணிட்டோம்.
வெயில் வந்து பார்த்திங்கன்னா இப்போவே ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. தர்பூசணி பழத்தை வச்சு தான் இப்போ நம்ம குல்ஃபி ஐஸ் வந்து செய்ய போகிறோம்.
தர்பூசணி பழம் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதாவது கொஞ்சம் கூட விதைகளே இல்லாத மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து 3 கிலோ பழம் வாங்கியிருந்தேன். அந்த 3 கிலோ பழத்தில் ஒரு கால் பாகம் பகுதி தான் நான் வந்து இப்போது கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த தர்பூசணி பழத்தை சேர்த்துடலாம். விதை இல்லாமல் நம்ம சேர்க்கும் பொழுது மிக்சியில் வந்து நம்ம அரைச்செடுக்க முடியும். ஏன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற மிக்சி தான் யூஸ் பண்ணுறோம். அதனால் விதையை சேர்த்து நம்ம போட்டுட்டோம்னா கசப்பாயிடும், கொஞ்சம் சாப்பிட முடியாது. விதையை எல்லாத்தையும் எடுத்துட்டு வெறும் பழத்தை மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஃப்ளேவருக்காக ஒரு 3 புதினா இலைகளை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே எலுமிச்சம்பழ சாறு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கிட்டா போதும். சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட வேணால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு ஜூஸ் வந்து. இப்போ ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி நான் வந்து ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிடுறேன். 1-2 விதைகள் இருந்துச்சுன்னா கூட வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம புதினா வேற சேர்த்துருந்தோம் பார்த்தீங்களா, அந்த புதினா அரைப்பட்டிருக்கும், அதுவும் நமக்கு வடிகட்டிலே நின்றுடும். புதினாவோட ஃப்ளேவர் பிடிக்குங்கிறவங்க நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம், வடிகட்டாமலே. புதினாவோட சாப்பிட பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வடிகட்டாமலே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் வடிகட்டியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குல்ஃபி ஐஸ்க்கு மோல்டெல்லாம் விற்கிறாங்க. நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கனாலே கிடைக்கும் உங்களுக்கு மோல்டு வந்து. அதாவது இப்போது பாத்திரம் விற்கிற கடையில், அதுக்கப்புறம் சூப்பர் மார்க்கெட்லலாம் வந்து விற்கிறாங்க மோல்டு. நீங்கள் குல்ஃபி ஐஸ்க்கு மோல்டு வந்து நிறைய விதத்தில் இருக்குது, வாங்கிக்கலாம் நீங்கள். அதுக்கப்புறம் குல்ஃபி ஐஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு ஐஸ் குச்சி வேணும், பாப்சிக்கல் ஸ்டிக் வந்து இதுவும் கடையிலே விற்கிறாங்க, நம்ம வாங்கிக்கலாம். இப்போ இந்த குல்ஃபி ஐஸ் மோல்டு எடுத்துக்கிட்டு இந்த மோல்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஜூஸை வந்து சேர்த்துடலாம். அலுமினியம் ஃபாயில் பேப்பர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதில் ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த ஸ்டிக் இல்லைன்னா பரவாயில்ல, மோல்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கோடு இருக்கிற மாதிரி விற்கிறாங்க. ஸ்டீலில் பிளாஸ்டிக்லலாம் இப்போ அதே மாதிரி மோல்டோட மேலே வந்து மூடி வந்து ஸ்டிக்கோடு இருக்கிற மாதிரி விற்கிறாங்க. நீங்கள் அந்த மாதிரி கூட பார்த்து வாங்கிக்கோங்க. நான் வாங்கின மோல்டில் வந்து அந்த மாதிரி ஸ்டிக்லாம் எதுவும் இல்லை, அதனால நான் வந்து பாப்சிக்கல் ஸ்டிக் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். நல்லா இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பர் போட்டு இந்த மாதிரி நல்லா டைட்டாக அப்படி கவர் பண்ணிவிடுங்க. உங்ககிட்ட வந்து குல்ஃபி ஐஸ் மோல்டு இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம டீ குடிக்கிறதுக்கு கிளாஸ் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த கிளாஸ்லேயே நம்ம ரெடி பண்ணியிருக்கிற தர்பூசணி பழ ஜூஸை வந்து இதில் சேர்த்துட்டு இந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பர் போட்டு இப்படி நல்லா கவர் பண்ணி விட்டுடலாம்.
மோல்டு தான் வேணும் அப்படின்லாம் இல்லை, இந்த மாதிரி நம்மக்கிட்ட கிளாஸ் இருந்தாலே போதும். நல்ல சின்ன கிளாஸாக இருந்ததுன்னா அது கூட எடுத்துக்கோங்க. இப்போ வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த குல்ஃபியில் இந்த பாப்சிக்கல் ஸ்டிக்கை வந்து குத்தி விட்டுடலாம். இப்படி நல்லா இந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இப்படி பிடிச்சிக்கிட்டு அழுத்தி விட்டோம்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். இப்படி நிற்க வச்சுடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 6லேருந்து 7 மணி நேரத்துக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா கூல் பண்ணி எடுக்கணும். ஃப்ரீசரில் வச்சு எடுத்தோம்னா தான் நல்லா கெட்டியாயிட்டு வரும். குல்ஃபி ஐஸ் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் இது எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா ஒரு 6லேருந்து 7 மணி நேரத்துக்கு ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃப்ரிட்ஜில் நல்லா ஒரு 6-7 மணி நேரத்துக்கு ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து குல்ஃபி வந்து ரெடியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த கவர்லாம் பிச்சு எடுத்துடலாம். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கிளாஸில் வந்து ஒட்டி இருக்கும், அந்த மோல்டுலலாம் எடுக்க முடியாது. பாருங்கள், ஒரு நிமிஷம் விட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கொஞ்சம் லூஸ் ஆகும், அப்போ ஈஸியாக எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த தண்ணியில் வந்து இந்த மோல்டு இப்படி வச்சுட்டிங்கன்னா நல்லா ஈஸியாக எடுக்க முடியும். இப்படி சும்மா அப்படி திருப்பி திருப்பி கொடுத்தோம்னா அழகாக ஈஸியாக வந்துடும். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வந்துருச்சு. இதே போல் எல்லா மோல்டையும் நம்ம தண்ணியில் வச்சுட்டு ஒரு செகண்ட் சும்மா ஒரு 30 செகண்ட் வச்சு எடுத்தோம்னா போதும். பாருங்கள், கொஞ்சம் லூஸ் ஆகும், அப்போ எடுத்துடலாம். ரொம்ப சூப்பராக நம்ம குல்ஃபி ஐஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மோல்டையும் நான் வந்து எடுத்துடுறேன். நல்லா டேஸ்டியாக சூப்பராக இந்த மாதிரி குல்ஃபி ஐஸ் வந்து தர்பூசணி பழத்தில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி. நம்ம எக்ஸ்ட்ரா வந்து எந்த பொருளும் நம்ம ஆட் பண்ணல, தர்பூசணி இருந்தாலே போதும். டக்குன்னு வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன சின்ன பொருளை வச்சு நம்ம செஞ்சிட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் தர்பூசணி பழ குல்ஃபி ஐஸ் வந்து. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கிற கப்போட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 250 மில்லி. இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவை அளந்து சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறேன். எந்த ஒரு ஸ்வீட் செய்கிறதா இருந்தாலும் உப்பு சேர்த்து செய்யும் போது அந்த ஸ்வீட் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக இந்த மாதிரி மாவோட நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்லா பழமாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பலாப்பழம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பலாப்பழம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி மைதா மாவு எடுத்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் அளந்து எடுத்துக்க போகிறேன். நான் எடுத்திருக்கிற பழம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே இனிப்பாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நல்லா பழுத்த பழமாக வந்து பலாப்பழம் எடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் ஸ்நாக்லாம் வந்து சாப்பிட. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கப் அளவுக்கு பலாப்பழத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இது ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கிறேன். நான் எடுத்திருக்கிற பழம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற பழம் எந்த அளவுக்கு இனிப்பாக இருக்கோ அதுக்கேற்றது போல் நீங்கள் சர்க்கரையை வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரையை வந்து சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெல்லத்தை கூட தூசியெல்லாம் இல்லாத வெல்லமாக நல்லா சுத்தமான வெல்லமாக இருந்ததுன்னா நல்லா பொடியை இடிச்சிட்டு பலாப்பழத்தோட சேர்த்து அரைச்சிக்கலாம். இனிப்புக்கு தேவையான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை இல்லை வெல்லம் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க.
நாட்டு சர்க்கரை சேர்க்கறதுனால நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை சர்க்கரை வெள்ளமெல்லாம் சேர்க்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஸ்வீட் வந்து முன்ன பின்ன பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த மாவில் வந்து இந்த விழுதை வந்து சேர்த்துக்கலாம். முதல்ல இந்த விழுதை சேர்த்து மாவோட நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்றது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் இலக்கமாகவே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்வீட் போண்டாக்கு கொஞ்சம் இந்த மாதிரி இலக்கமாக இருக்கும்போது நல்லாயிருக்கும். சாஃப்டாக வந்து போண்டா செய்யும் போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாப்பிட. நல்லா பஞ்சு போல் போண்டா வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக செய்யும்பொழுது சோடா உப்பு சேர்த்து தான் நம்ம செய்யணும். சோடா உப்பு சேர்க்காம செய்யணும்னு நினச்சிங்கன்னா இது போல் மாவை வந்து ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு 1 மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுட்டா மாவு நல்லா கொஞ்சம் ஊற ஊற எண்ணெயில் 1 மணி நேரம் கழித்து போட்டு போண்டா செஞ்சு எடுக்கும்போது ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக பஞ்சு போல் கிடைக்கும். ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு. நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக செய்யணும்னா சோடா உப்பு சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு போண்டா வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் மாவு எடுத்து போட்டுக்கோங்க. கரண்டியை வச்சு அப்பப்போ கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா வெந்து ஒரே மாதிரி கலரும் மாறி வந்திருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போண்டா நல்லா வெந்து வந்துருச்சு. மேலேயே நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். இது போல் ஒரு வடிகரண்டில் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெய் நல்லா வடிஞ்சு வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பலாப்பழத்தை வச்சு நல்லா டேஸ்டியாக போண்டா வந்து ரெடி பண்ணிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த போண்டா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பலாப்பழ சீசன் இருக்கும்போது நம்ம ஸ்நாக்ஸ் செய்யும் போது இந்த பலாப்பழத்தையும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து சேர்த்து செய்யும் போது டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாப்பிட்றவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.